ஹாய் ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தென்னை மரம் டு தென்னை மரம் கம்பேர் வீடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறோம். அப்படின்னா என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா மரம் எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ரொம்ப பெருசாக இருக்குதுங்க. மேலே பார்த்தீங்கன்னா காய் அப்படியே நூற்றம்பது காய் ஒரு குவாலிக்கு பிடிக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு காய் நாலு காய் ஒரு காய். பூக்களோட ஹைட்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடி ரெண்டு அடி குறையாது, அவ்வளோ ஹைட்டு பூக்கள்லாம் இருக்கு. மரமும் பெருசா இருக்கு, காய் பிடிக்கவே மாட்டேங்குது. இது என்னடா லாஜிக்கு? உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும், தம்பி கீழே நல்லா தீவனம் கொடுத்தியா, அப்பப்போ நல்லா கவனிச்சியா, வண்டு தொலைச்சிருக்கா, பூக்கள் வந்து நல்லா பார்த்தீங்கயான்னு கேட்பீங்க. உங்க கொஸ்டின் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பண்றேன். இவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கே, இது முக்கியமா? முக்கியமே கிடையாதுங்க. அதுக்கு தாங்க இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஸ்லிம் ஸ்டார் அப்படின்ட்டு ஒரு மரம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இதனுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்லிம் ஸ்டார். இவர் ஸ்லிம்மா இருந்தாலும் ஆள் வந்து பாத்தீங்கன்னா ஹைட்டு கம்மியா இருந்தாலும் சும்மா வேற லெவல்ல ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா தராரு. பாத்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட மூணு காய் சும்மா லட்டு மாதிரி இருக்கு. அப்படியே ஒரு சின்ன குழந்தை வந்துச்சு அப்படின்னா அப்படி தரையில நின்று அப்படியே பறிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டு போயிட்டே இருக்கும். ஆனா யாராச்சும் ஒருத்தர் எப்பா எவ்வளோ பெரிய மரம்டா அப்படின்ட்டு வந்தாரு அப்படின்னா ஒண்ணுமே இல்லாதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா போவாரு. இதுல அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சரி அது வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சு அப்படியே வந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு காய் இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா அதே மரத்துல பெருசாயின்னு இருக்கு. மரமே கிட்டத்தட்ட ஏங்க ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடி தாங்க வரும் ஹைட்டு, அதிகபட்சமே அவ்வளவுதான் வரும்னு நினைக்கிறேன். பாத்தீங்கன்னா தெரியும். சரி இதெல்லாம் முடிஞ்சிச்சு. சரி அவங்கெல்லாம் குடிச்சிட்டு போன பிறகும் சரி இன்னொரு நாலஞ்சு பேர் வராங்க அப்படின்னா பாருங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து காய் சூப்பர், வேற லெவல் பத்து காய் பிடிச்சிருக்குங்க. என்னால ஒரு விஷயத்த வந்து நினைச்சு கூட பார்க்க முடியல, இதெல்லாம் எப்படிதான் நடக்குது அப்படின்ட்டு. இது பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பூக்கள் வருது. இது வந்து ஃபர்ஸ்ட் வந்தது, அதனால கொட்டிச்சு. செகண்ட்ல வந்து பிஞ்சுகள் வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சிருக்கு. இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இதுல ரெண்டு நாலு ஆறு இது ஒரு எட்டு காய் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஆக்சுவலா மரத்தை எனக்கு வந்து நினைச்சாலே என்னடா இது மரம் வந்து இவ்வளோ குட்டியா இருக்கு, இந்த மரத்துக்குன்னு இது வரைக்கும் ஒரே ஒரு இது கூட பண்ணதில்லை, எருவு பண்ணதில்லை, ஒண்ணுமே பண்ணதில்லை. மரத்தை வச்சு தண்ணி வேற ஒண்ணுமே கிடையாது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தெரியும். இதுல இருந்து நமக்கு என்ன ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னா அந்த மரம் வந்து அவ்வளோ பெருசு இருக்கு, அவ்வளோ பெரிய மரம். இருங்க ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஜூம்ல இவ்வளோ பெருசு இருக்கு, ஒரு எஃபர்ட் ஒரு புண்ணியமும் கிடையாது. ஆனா புண்ணியம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆக்சுவலா அது டைம் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா பிஞ்சுகள் கொட்டி அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா அது ஸ்ட்ராங்கா வந்து பாத்தீங்கன்னா வரும். ஆனா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா குட்டியா இருக்கும்போது செம்ம ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா தெரியுது. இதுல இருந்து ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு தென்னை மரம் பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டியான ரகங்கள்ல வைக்கக்கூடிய இந்த கண்ணுடைய விதைகளை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அது மோஸ்ட்லி அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா நல்ல மரமா கேட்டு வாங்க. இந்த மாதிரி கம்மியான ஹைட்லேயே வச்சிருக்க மரத்தோட விதைகளை நீங்க வாங்கிட்டு வந்து வச்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா தரும். அது இல்லாத இந்த மாதிரிலாம் வச்சீங்கன்னா மரம் அவ்வளோ பெருசாச்சு, ஆனா ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க அப்படியே வெயிட் பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த ஒரு மரமும் நல்ல ஒரு ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா குட்டிலே வந்து பாத்தீங்கன்னா தருது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மரம் இருக்கு, அதையும் நான் வந்து சொல்றேன்.
இந்த மரமும் அப்படிதாங்க, அதே ரெண்டு. ஆக்சுவலாக இதனுடைய லைன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சேம் இதுக்கு நேரில் தான் அந்த மரமும் இருக்குது. ஒருவேளை இந்த இதுக்கு நேர்கோடலனா மேஜிக் நடக்குது அப்படின்ட்டு எனக்கு தெரியல. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இந்த மரத்தோட தன்மையை பொறுத்து தான் இந்த காய்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிது. பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். இதுல இருந்து நீங்கள் என்ன ஒரு விஷயத்த நல்லா ஸ்ட்ராங்காக நம்பணும் அப்படின்னா அதனுடைய தன்மையை, அதாவது அதனுடைய ரகங்களை பொறுத்து தான் அதனுடைய காய்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிது. அது தெரியாது நீங்கள் போய் மூணு வருஷத்துல நான் தென்னங்கன்று வாங்கி வந்து வைக்கிறேன்னு வச்சிங்க அப்படின்னா மூணு வருஷம் நான் ஆறு வருஷம் கூட வெயிட் பண்ணி, ஆறு வருஷம்லாம் இல்லை, ஒரு நாலு நாலாவது வருஷத்துல ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம்பேரிசன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பார். ரெண்டு தென்னை மரத்துக்கு என்ன வித்தியாசம், நீங்கள் நல்ல ரகங்களை சூஸ் பண்ணீங்கன்னா தான் நல்ல காய்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போக வேண்டியது தான். வச்சுட்டு சைஸ் வந்து பெருசாகிட்டே போகும்போது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. சில மரங்கள் குட்டியாக இருந்தாலும் சூப்பரான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா தருது. இந்த வீடியோ இவ்வளோ தூரம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. இது ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனுங்க. தெரியாதவங்களாம் கிட்டத்தட்ட மூணு வருஷம் கண்ணுட்டு பெரிய பெரிய கண்ணை வாங்கி வச்சுட்டு மூணு வருஷம் நாலு வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்குங்க அப்படி வெயிட் பண்ணணும்? நம்ம கிட்ட நாலேஜ் இருக்கு. நீங்க போயிட்டு நல்ல ஒரு இந்த மாதிரி கண்ணோட நல்ல விதைகளை எடுத்துன்னு வந்து வச்சீங்கன்னா இதே ரிசல்ட் தாங்க. இந்த மரத்தோட விதைகளை நீங்க வந்து வச்சீங்க அப்படின்னா இதே மாதிரி மரங்கள் இவ்வளோ ஹைட்லேயே காய் வச்சிரும், இவ்வளோ காய் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிரும். இதோட இன்னும் அதிகமாக கூட காய்கள் வைக்கும். நீங்க கீழே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இதுக்கு கவனிப்பு கொடுத்தீங்க அப்படின்னா. ஸோ நல்ல ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனுங்க. இதை வந்து கண்டிப்பாக வந்து மறக்காம வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மற்ற மரங்கள்லாம் சொல்றதுக்கு அந்த அளவு இல்லை, மற்றதெல்லாம் ஹைட்டாக தான் இருக்குமோ கொச்சி ஒரு காய்கள் அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கும். இதெல்லாம் பார்த்தா தெரியும், கொஞ்சம் பெருசாக இருக்குது, அந்த அளவுக்கு க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதுவே நாலரை அஞ்சு நிமிஷம் கிட்ட வரப்போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் வந்து இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா உங்கள் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சேவ் பண்ணியிருக்கேன். மூணு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணி இது பண்ணுறதே ரெண்டரை வருஷத்துலலாம் காய்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.